Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு வசனம் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எது தேவையான ஆணி, எது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி ரமேஷ் கிருஷ்ணன் ரமேஷ் கண்ணா கேட்பார். அதுக்கு வடிவேல் வந்து நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், போய் புடுங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த இதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கலைஞர் நூறு அப்படின்ற விழா வந்து தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் இன்றைக்கி நெட்டிசன் மட்டும் கலக்கல, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே அதை வந்து புறக்கணித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா விஜயகாந்த் இறந்துட்டார். விஜயகாந்த் இறந்து அவருடைய சமாதியில் மேலே ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்கல. நேற்று வரையும் சோகத்தின் உச்சியில் உச்ச உச்சத்தில் இருந்த திரையுலகம் மூணே நாளில் வந்து நான் வந்து கொண்டாடுவேன் அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு வீட்டில் ஒரு சோக நிகழ்வு நடந்தால் அந்த வீட்டில் வந்து பதினாறு நாள் எந்த விஷயத்துமே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆவி, அதாவது அந்த இறந்தவருடைய ஆன்மா வந்து சுற்றி சுற்றி வரும், தன்னை யார் கவனிக்கிறாங்க, தன்னை யார் கவனிக்கவில்லைலாம் பார்க்கும் அப்படின்லாம் கூட சொல்லப்படுகிறது. இது எந்தளவு உண்மைன்றது வேற விஷயம். ஆனால் நேற்று வரையும் வந்து தேம்பி தேம்பி அழுதவர்கள் மறுநாள் சிரித்து கொண்டு மேடையில் பேசுறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றது தான் இந்த கலைஞர்னுடைய நூறு அப்படின்ற விழா வந்து பிசுபிசுத்தினுடைய தன்மை. முதல்ல இந்த கலைஞர் நூறு விழா தேவையில்லாத ஆணி எதற்கு பிடுங்கப்பட்டது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஏற்கனவே வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் நடந்தாங்க நடத்தினாங்க. இதே கலைஞருக்கு இதே பாராட்டு விழா நேரு உள்நூலகத்தில் நடத்தினாங்க. அதில் தான் வந்து திரு அஜித் அவர்கள் வந்து ரொம்ப தைரியமாக அந்த மேடையில் ஏறி, இந்த விழாவுக்கு நாங்களாம் வர கட்டாயப்படுத்தப்பட்டோம், ரொம்ப வந்து மிரட்டப்பட்டோம், இது வந்து மனது உன் மனதுடைய ஒத்து தான் இந்த விழாவுக்கு வரணும், மிரட்டப்பட்டு வரப்படுறது எங்களுக்கு ஒப்புதல் இல்லை அப்படின்னு சொல்லி பொது மேடையில் சொன்னார். உடனே ரஜினி வந்து கிளாப் பண்ணி அவர் கட்டிலாம் பிடிச்சார். அதோடு தான் திரு அஜித் அவர்கள் எந்த பொது விழாவிலும் வரதை தவிர்த்தார், வராமல் இருந்தார். ஆனால் அந்த விழாவில் அவர் சொன்னதுக்கான பலனாக ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அஜித்துக்கெல்லாம் படமே கிடைக்கல, அது தனி விஷயம். இப்போ இந்த விழாவில் யார் யார் வரல, யார் யார் வந்தாங்க, யார் யாருக்கு இதில் வந்து தனித்து விடப்பட்டாங்க அப்படின்றது ஒரு செய்தி பார்ப்போம். திரு சூர்யா வந்திருக்காரு, கார்த்தி வந்திருக்காரு, திரு சிவகுமார் வந்திருக்காங்க, கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா, வடிவேலு, பார்த்திபன், ரஜினி, கமல், அப்படி குறிப்பிட்டு சொல்ல போனால் கொஞ்சம் நடிகர்கள் வந்திருக்காங்க, அவ்வளோதான். யார் யார் வரலன்னா இன்றைக்கு தமிழ் திரையுலகத்தில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுகிற திரு விஜய் வரல, திரு அஜித் வரல, திரு விஷால் வரல. இன்னும் சொல்லப்போனால் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நடிகர்களில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பேர் வரல.
இது வந்து எப்படி நம்ம பார்க்குறோன்னா, இந்த விழா வந்து முதல் முதல்ல வந்து எங்கே பிளான் பண்ணாங்கன்னா நேரு விளையாட்டு உள்ளரங்கத்தில் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் உட்காரலாம். அப்புறம் என்ன நினச்சாங்கன்னா, இல்லை ஐயாயிரம் பேர் பத்தாது, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே வரும், இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எங்கள் நே இது மாற்றினாங்க, சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு மாற்றினாங்க. ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் நாங்கள் வந்து திரட்ட போகிறோம் அப்படின்ட்டு. இவங்க வந்து அந்த மழையின் காரணமாக அந்த விழா வந்து தள்ளி வைக்கப்பட்ட பிறகு லாஸ்ட்டாக கிண்டி ரேஸ் கோர்ஸில் செட்டில் ஆச்சு. இருபத்தி ரெண்டாயிரம் சேர்கள் போடப்பட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் பத்து பர்சன்ட் கூட வரல. இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு திரை பிரபலங்களை வைத்து நீங்கள் படம் காட்டினால் யாரும் வரமாட்டார்கள். இந்த இந்த விழா வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஒன்று வந்து இன்னைக்கு விஜயகாந்தினுடைய இழப்பை சந்திச்சுட்டு ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்துருக்கான். அவனே சோகத்தில் உச்சியில் இருக்கிறான். இப்போ உடனே விஜயகாந்த் இறப்புகளோட சமாதிக்கு போயிட்டு வந்தால் சார சாரையாக கூட்டம் போயிட்டு இருக்கு. அப்போ உடனே இந்த கொண்டாட்ட களியாட்டம் தேவையா? அப்படி என்ன கலைஞர் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு சாதனை பண்ணாரு அப்படின்னு சொல்லி நெட்டிசன் அங்கங்கே கேள்வி வைக்கிறாங்க. தமிழ் இந்தியா தமிழ் இந்திய திரை திரையுலகத்தினுடைய பிதாமகன் யாருன்னா முதல் முதல் பேசும் படத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்திய தாதா சாஹிப் பால்கே. அவர் தான் வந்து முதன் முதல் இந்தியாவுக்கு வந்து திரைப்படங்கள் மூலம் பேசும் படத்தை அறிமுகப்படுத்தியவர். அவர் மூலம் தான் இந்தியாவில் சினிமா துறைக்கு மிக உரிய விருது தாதா சாஹிப் பால்கே விருது தான் இன்றைக்கு குழப்படுகிறது. இப்போ ரஜினி கொடுத்துருக்காங்க, சிவாஜி, பாலச்சந்தர் போன்றவர்கள்லாம் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது தமிழ்நாட்டினுடைய சினிமாவுடைய பிதாமகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடராஜ முதலியார் அவர்கள். அவர் தான் முதல் முதல் தமிழ்நாட்டு திரையரங்கில் படத்தை ஓட வச்சார். அப்புறம் ஏ கே செட்டியார் அவர்கள், அவர் தான் வந்து தமிழ் திரையுலகத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையுமே படத்தை கொண்டு போய் சேர்த்தார். மலையாளத்தின் திரையுலகத்தினுடைய பிதாமகன் யாருன்னா டேனியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் தான் வந்து மலையாளத்தில் முதல் முதல் படத்தை வந்து எடுத்து அது திரை திரையுலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவரை வைத்து கூட பிருத்திவிராஜுடைய செல்லுடாயின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுவும் வெற்றி பெற்றுச்சு. இவங்களாம் தமிழ் திரையுலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை, இந்திய திரையுலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்தவர்கள். அதாவது கொடுத்தவர்கள்லாம் எப்படி வசனம் எழுதியோ டைரக்ஷன் பண்ணியோ நடிச்சோ சொல்லலை, சினிமானா என்ன அப்படின்றது, அதாவது பாட்டும் கூத்தும் நாடகமும் பார்த்திருந்த வானொலியும் கேட்டிருந்த ரசிகர்கள் மத்தியில் திரையில் இந்த படத்தை காமிச்சு இந்த மாதிரி திரையில் இவ்வளோ பேர் நடிக்கிறாங்க, இதுதான் சினிமான்றது வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த பிதாமகன்கள். இவர்களுக்கெல்லாம் பேர் சொல்ற மாதிரி ஒரு விருதும் இல்லை. தா தாதா சாஹிப் பால்கேனாச்சும் வடநாட்டில் பிறந்தனால அவர் விருது இருக்கு. நான் டேனியல் ஆகட்டும், நடராஜ முதலியார் ஆகட்டும், ஏ கே செட்டியார் ஆகட்டும், இன்னும் தமிழ் திரையுலகத்தை வார்த்தெடுத்த மெய்யப்ப செட்டி, ஏவி மெய்யப்ப செட்டியார் ஆகட்டும், நாகிரெட்டி ஆகட்டும், மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் ஆகட்டும், சத்யா மூவிஸ் ஆகட்டும், இன்னும் பல பேரில் வந்து தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்தவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பேரும் இல்லை, ஒரு சிலை இல்லை, ஒரு விருது இல்லை, ஒன்றுமே இல்லை. இது ஒரு கதை. இப்போ கலைஞர் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஐம்பது வருடங்களாக ஐம்பது படங்களுக்கு மேலே வசனம் எழுதியிருக்காரு, சில படங்கள் தயாரிச்சிருக்காரு. அவர் எழுதின வசனங்களுக்கு மூலம்தான் மிகப்பெரிய லெவலில் வந்து மக்களிடம் போய் சேர்ந்துச்சு. அந்த வசனத்தை வந்து மேடையில் படித்ததுனால சொன்னதுனால தான் கலைஞர் வந்து கலைஞருடைய வசனத்தின் வந்து உச்சரிப்புடன் சொன்னதுனால தான் சிவாஜிக்கே புகழ் கிடைத்தது. கலைஞருடைய வசனத்தை உயிர்ப்புடன் சொன்னதுனால தான் எம்ஜிஆருக்கும் வந்து புகழ் கிடைச்சது அப்படின்னு சொல்லி ரஜினி பொத்தாம் பொதியாக சொல்லிட்டாரு. அதை வந்து இன்னைக்கு சிவாஜி ரசிகர்லாம் போட்டு டார் டாராக கிழிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு வரப்ப ஒரு கண்டனம் தெரிவித்து திரு சிவாஜி அவர்களும் சொல்லி சொல்லியிருக்காரு, கலைஞர் வசனத்தால் தான் நான் புகழடையலை, என்னுடைய வசன உச்சரிப்புன்னு அதில் ஒரு பங்களிப்பு இருக்கிறது, அதனால தான் புகழடைஞ்சா அவருடைய வசனமும் நல்லா இருந்தது அப்படின்னு கடந்து போயிட்டாங்க. அதாவது சிவாஜி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது படம் நடிச்சிருக்காரு. கலைஞர் சிவாஜிக்கு எடுத்து கொடுத்த படங்கள்லாம் ஒரு அஞ்சு படம் இருந்து ஆறு படம் இல்லை, மினிமம் பத்து படம் கூட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த படங்கள் மூலம் தான் சிவாஜி வந்து புகழ் உச்சிக்கு போனார்ன்றதை யாருமே ஏற்றுக்க முடியாது. ஒருத்தரை புகழ வேண்டும்ன்றதுக்காக இன்றைக்கும் சிவாஜிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய சிவாஜி ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களாம் போட்டு ரஜினியை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, இதை வாபஸ் பெறணும் அப்படின்னு. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, கலைஞர் வந்து திரையுலகத்துக்கு வராரு, எம்ஜிஆர் வராரு, சிவாஜி வராரு. கிட்டத்தட்ட கலைஞரை முதலமைச்சராக்கிறதுக்கான பங்களிப்பை எம்ஜிஆர் தான் கொடுக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவங்க ஆட்சி பிடிக்கிறாங்க. அறுபத்தொம்போதில் யார் முதலமைச்சராக இருக்கப்ப மதியழகன் இருக்காரு, நடராஜன் இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, சம்பத் இருக்காரு. இவங்களெல்லாம் மீறி இல்லை இல்லை நம்ம கலைஞர் தான் கொடுக்கணும்னு சொல்லி கலைஞருக்கு இப்போ வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ப்ரெஷர் பண்ணி எம்ஜிஆர் அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக கலைஞர் வர்றதுக்கு காரணமாக இருந்தார். இது அவங்க மறுக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சாலும் எழுபத்தி ரெண்டு பெருவாரியான திமுக வென்று விட்டதுக்கு காரணமும் எம்ஜிஆர் செய்த பிரச்சாரம் தான். மிகப்பெரிய பிரச்சாரத்தை வந்து எம்ஜிஆர் பண்ணார். அந்த டைமில் வந்து பெரிய லெவலில் வந்து திமுகவுக்காக ஹெல்ப் பண்ணார். அதனால் அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவும் கலைஞர் இல்லைனாலும் எம்ஜிஆர் அவர்கள் வளர்ந்திருப்பார். ஏன்னா அதற்கு கலைஞர் வர்றதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் போய் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சார். சின்ன சின்ன படங்கள்ல நாற்பதாவது வயதில் தான் அவர் வந்து சதிலீலாவதி படத்தில் வந்து ஹீரோ நடிக்கிறார். அதுக்கு முன்னாடி சிறு சிறு வேடங்களில் சினிமாவை பற்றி முழுமையாக தெரிந்தவர் திரு கலை எம்ஜிஆர் அவர்கள். அதேமாதிரி சிவாஜியும் அப்படிதான். எம்ஜி சிவாஜி இப்போ அதாவது கலைஞருடைய வசனத்தை பேசியதனால்தான் சிவாஜி வந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு அடைஞ்சார்னா, கலைஞர் வசனத்தை பேச எஸ்எஸ்ஆர் ஏன் அந்த இடத்தை அடையலை அப்படின்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஏன்னா எஸ்எஸ்ஆர் மாதிரி வசனத்தை உச்சரித்து பேசக்கூடிய நடிகர்களே இங்கே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ்ஆர் ராஜேந்திரன் வந்து அவர் தான் தமிழ்நாட்டுடைய திரையுலகத்தில் வந்த முதல் சட்டசபை உறுப்பினர். அவர் தான் வந்து திமுகவில் இருந்த ஒரு கொள்கை பிடிப்பு ஒரு வீரர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவர் கடைசி வரையும் பெரியார் கொள்கையில ஃபாலோ பண்ணாரு. எந்த சரித்திரமான படத்திலையும் சாமி வேடம் போட்டு நான் நடிக்க மாட்டேன்றதுல ரொம்ப தீர்க்கமா இருந்தவர். அதெல்லாம் அவர் பாராட்டணும். அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்கார். அவரை விட வசனம் பேசக்கூடிய ஒரு தமிழ் நடிகர் யாருமே இல்லை. ஆனால் கேஎஸ்ஆர் எஸ்எஸ்ஆர் மற்ற நடிகர் மாதிரி வந்து போனார், அவ்வளோதான் தவிர எம்ஜிஆர் மாதிரி உச்சந்தொரல, திரு கலைஞர் மாதிரி உச்சந்தொரல. ஸோ இந்த பதிவு ரஜினிகாந்த் அங்கே பேசுனது மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை அங்கே ஏற்று வச்சிருக்கு.
நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம், சும்மா இருக்காம ஏன் முரளி வந்து இந்த வேலையை பண்றாரு? இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு பெப்சியில். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தில் நேரடியாக ஒரு லட்சம் பேரும் மறைமுகமாக ஒன்றரை லட்சம் பேரும் பார்த்தா ரெண்டரை லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. இது ஒன்று. இந்த இது வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மட்டும் செய்கிறாங்களா? தமிழ் திரைப்பட இயக்குநர் சங்கம் சேர்ந்து செய்கிறாங்க, தமிழ் திரைப்பட பிஆர்ஓன்னு சொல்லுகிற மக்கள் தொடர்பு சங்கம் சேர்ந்து செய்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சங்கம் வந்து மெயினான சங்கங்கள் சேர்ந்து செய்கிறாங்க. இதில் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் இது கவனிக்கல. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் நடப்பு சங்கம் பாரதிராஜா ஆரம்பிச்சார், அந்த சங்கமும் சேர்ந்து வேலை செய்யுது. என்னடா கூத்துது, இந்த சங்கம் தான் நல்லா இல்லைன்ட்டு போய் அவர் சங்கம் ஆரம்பிக்கிறாரு. ஆனா இப்ப கலைஞருக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னு கலைஞர் நூறுன்ற விழாக்கு மட்டும் ரெண்டு சங்கமும் ஒத்துக்கிறாங்க. அப்ப தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட அந்த நான் சொல்ற பெப்சி தொழிலாளர்கள் சேர்ந்தவருக்கு நேரடியாக அனுப்பி விட்டு நீங்க இப்ப இந்த விழாக்கு வரணும்னு சொல்லியிருந்தா கூட இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இல்லை, ஐம்பதாயிரம் பேர் இல்லை, ஒரு லட்சம் பேர் நிரம்பி இருக்கும். இதற்கு இத்தனையும் ரஜினி வராரு, கமல் வராரு, மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வராரு, திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பேர் வந்தும் இந்த விழா விழாவை ஏன் தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்களே புறக்கணித்தார்கள் அப்படின்றது ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு எல்லாரும் குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. என்னோட நாலேஜ் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த விழாவில் எப்படி வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், பிஆர்ஓ சங்கம், இன்னும் ரெண்டு மூணு சங்கங்கள் இணைந்து தான் இந்த விழாவை பண்றாங்க. மேஜரா ஆர் கே செல்வமணி இது வந்து பிளே பண்ணார். தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவர் யாரு? Thiru R V Udhayakumar. R V Udhayakumar யாரு? அவர் ஏடிஎம்கே உடைய பேச்சாளர் லிஸ்ட்ல இருக்காரு, ஏடிஎம்கே உடைய அனுதாபி. அவர் எப்படி கலைஞர் நூறு விழாவுக்கு வந்து வேலை செய்வாரு? சரி, ஒண்ணு. இன்றைக்கு கலை ஏடிஎம்கே உடைய பேச்சாளர் லிஸ்ட் யார் யார் இருக்கா? ஆர் வி உதயகுமார் இருக்காரு, ஆர் சுந்தர்ராஜன் இருக்காரு, விந்தியா இருக்காங்க, வையாபுரி இருக்காரு, குண்டு கல்யாணம் இருக்காரு, இன்னும் லிஸ்ட் அவுட் பண்ணி போனா சரஸ்வதி இருக்காங்க. பெரிய லிஸ்டே இருக்கு. இந்த லிஸ்ட்ல செஞ்சவங்க ஒருத்தன் கூட அங்க வரல. நான் ஏற்கனவே இதை நான் பதிவு செஞ்சிருக்கேன். ஏன்னா கே எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்னைக்கு தான் இந்த விழா வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அது எம்ஜிஆரோட ஆவியே வந்து கெடுத்து விட்டுச்சான்னு தெரியல, அது கேன்சல் ஆயிடுச்சு. மூணு வாட்டி இந்த இடம் மாறிச்சு, மூணு வாட்டி தேதி மாறிச்சு. இதையெல்லாம் மீறி வடிவேல் வந்து நேற்று வரையும் இந்த விழாக்கு விஜயகாந்தனுடைய இறப்புக்கு வராமல் இதுக்கு வந்துட்டு பல்ல இழிச்சிட்டு வந்துறப்ப அவருக்கு அங்கே ஒரு அவமானம் நடக்குது. ஏன்னா வடிவேல் வந்து இந்த விழா நடக்கிற ஒரு இடத்துக்கும் கார் நிறுத்துகிற இடத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட். அது ஒரு கிலோமீட்டர் கிலோமீட்டருக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு போகணும், பேட்டரி வண்டியில் தான் போகணும். அப்போ வந்து வடிவேல் வேற வரப்ப அந்த பேட்டரி வண்டியில் ஏற்கனவே வந்து ட்ரம் சிவமணி உட்காந்துருக்காரு, அவங்க ஃபேமிலியும் உட்காந்துருக்கு. அப்போ வடிவேல் வந்து அவங்க ட்ரம் சிவமணி அடுத்த வண்டியில் வாங்கன்னு சொல்லி அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்குங்க, யாருன்னா விஐபி வராங்களா? ஆமாம் வடிவேல் வராரு, அவன்லாம் ஒரு ஆள், அவனுக்கு வண்டி வேணும் போயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியும் வருது. அதாவது ஒரு துக்க நிலையில் தமிழ் திரையுலகம் இருக்கிறது. அந்த துக்கத்தை மறைப்பதற்கு அட்லீஸ்ட் விஜயகாந்தினுடைய இரங்கல் கூட்டம் போட்ட பிறகுனாச்சும் இந்த விழாவை நீங்க நடத்தியிருந்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் வந்திருக்கும். வரல. நடிகர் நடிகர்களே இதை புறக்கணிக்கிறாங்க. நல்லா கேளுங்க, நல்லா கேட்டுங்க. நடிகர் நடிகர்களே இதை புறக்கணிக்கிறாங்க. சரி, விஜய் வரல, அஜித்தும் வரல. ஏன் விஜய்? ரெண்டு பேருமே என்ன சொல்லுவாங்க நினைப்பாங்க, ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருந்தாங்க அதான் வரலன்னு. முற்றிலும் தவறு. அஜித்தும் சென்னையில் தான் இருந்தார், திரு விஜய் அவர்களும் சென்னையில் தான் இருந்தார். அங்கே போய் கலைஞர் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் புகழ்ந்து பேசணும், இது எதுக்கு வம்பு, நம்ம கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி விஜய் கண்டுக்கினாரு. ஏற்கனவே பாசமிகு தலைவனுக்கு பாராட்டு விழான்னு அஜித் பேசி அதனால வந்து அவர் கண்டனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் படம் இல்லாமல் இருந்தார். அதனால அஜித்தும் கலந்துக்கினாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் கலந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த விழாவில் வந்து சுவாரஸ்யம் இல்லை. ரெண்டாவது என்னன்னா, ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழாவை கலைஞரை பற்றி பாராட்டுறதுக்கு யார் பாராட்டணும்? கலைஞருடன் நடித்த, கலைஞருடன் பயணித்த, கலைஞர் படங்களில் வந்து கூட பணியாற்றிய, கலைஞருடன் கூட வாழ்ந்த திரை பிரபலங்கள் மேடையில் இப்போ சொன்னீங்கன்னா அது கவனிக்கலாம். நம்ம தனுஷ் சொல்றார், நான் போய் கலைஞர் அவர்களை பார்த்தேன், வாயா மன்மதராசா அப்படின்னாரு, அது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதுல ஒரு சந்தோஷமாயா? உன்னை மன்மதராசான்னு கூப்பிடுறதுல ஒரு சந்தோஷமா? இது எப்படி இதுக்கு எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புறேன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு நூற்றாண்டு விழா நீங்க கொண்டாடுறீங்கன்னா அப்ப அன்றைக்கு கலைஞருடன் யார் சக மனிதனாக பணியாற்றினார், தயாரிப்பாளராக, நடிகராக, இயக்குனராக, பாடலாசிரியராக, வசனகர்த்தாக, கலைஞருக்கு யார் யார் வாழ்வு கொடுத்தாங்க, கலைஞர் திரையுலகத்துக்கு வருவதற்கான ஹெல்ப்பை யார் பண்ணுது? மாடர்ன் தேட்டர் சுந்தரம். அவர் தான் வந்து சேலத்தில் முதல் முதல் கலைஞருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாச சம்பளம் வசனம் எழுதியானார். ஆனா இவனுக்கு என்ன பண்ணுவாங்க, மாடல் தேட்டர் சுந்தரம் இடத்தையே போய் ஆட்டையை போடுறானுங்க. செல்ஃபி எடு, இடத்த ஆட்டையை போடு, ஆட்டை செல்ஃபி எடு, ஆட்டையை போடுன்னு சொல்லி அன்னைக்கு ஹேஷ்டாக்லாம் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அவர் வந்து பாவம் அவரோட ஆவி அங்கே சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. அவரை வேலை கொடுத்து அவருக்கு ஒரு ஒரு மனிதராக அவரை அங்கீகரித்து அவருக்கு ஒரு விழாவை வந்து அவர் ஒரு திரை பிரபலமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்ட சுந்தர இடத்துலயே போயிட்டு உன் இடத்த கூட எங்கள் அப்பனுக்கு செலவு வைக்கணும்னா அந்த ஆபீஸ் சும்மா விடுமா? இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கலைஞருடன் பணியாற்றியவர், கலைஞருக்கு வாய்ப்பளித்தவர், கலைஞர் இந்த இந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக மேம்படை அடைவதற்கு அடைவதற்கும் இந்த அளவுக்கு அவர் தலை தமிழ் திரையுலகத்தில் வந்து பெரிய இடத்தை அடைஞ்சுவதற்கும் யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ அவர்களை கொண்டு போய் மேடையில பேச வைனா சம்பந்தமே இல்லாம சுல்லான்லாம் கொண்டு போய் பேச வச்சு இதுல ரஜினி கமலை தவிர மிச்சம் யாருக்கும் கலைஞரை பற்றி தெரியாது, கலைஞருடன் நெருங்கி பழகினவங்க கிடையாது, கலைஞருடைய அனுபவங்களை அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இவங்க பேசுறதை யார் கேட்பா? இது ஒரு பக்கம். அப்ப பெப்சி தொழிலாளர்களுக்கு ஒரு லட்சம் பேர் நேரடியா, மறைமுகமா ஒன்றரை லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் வரல. ஏற்கனவே தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சொல்லணும், இவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு, அவங்களும் வரல. இருபத்தி ரெண்டாயிரம் சேர் போட்டு ரெண்டாயிரம் பேர் கூட அங்கே உட்காரல. குறிப்பா ரஜினி பேசுறப்ப ஐநூறு பேர் கூட அங்க இல்லை. அப்ப இந்த விழா எதற்கு அப்படின்னா, ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு மாற்றம். ஒரு படத்துல பிரகாஷ் ராஜ் சொல்லுவான் பாரு, வெரி டேஞ்சர் ஏதோ சொல்ல வரான், அந்த மாதிரி இந்த விழா வந்து மிகப்பெரிய லெவல்ல நிறைய எப்படி சொல்றா, பாடங்களை நமக்கு கற்பித்து கொண்டிருக்கோ கொண்டு கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். என்னன்னா, இனிமேல் நீங்கள் திரைப்பிரபலத்தை வைத்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்ற விஷயம் இங்கு தகர்த்து எறியப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் திரைப்பிரபலம் ரஜினி வர்றார், கமல் வர்றார், எல்லாம் எல்லாம் ஒருத்தனும் வரல. ரஜினிலாம் பார்த்தா போயா, கமல்லாம் பார்த்தாச்சு போயா, கலைஞர் அதெல்லாம் ஸ்டாலின்லாம் டெய்லி பார்க்குறோம் போயா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. யாருமே வரல. ரெண்டாவது, ஒரு துக்க நிகழ்வுல விஜயகாந்த்ன்ற ஒரு மாபெரும் ஒரு தலைவரை இழந்திருக்கோம். அந்த துக்கத்துல நேத்து வரையும் சமாதியில உட்காந்து குலுங்கி குலுங்கி அழுகுறான் சூர்யா, குலுங்குறான் என் மனுஷன். ஆனா நாங்க வந்து இது போடுறப்ப கார்லயே பேசிட்டு போவோம், நின்று கூட நாங்க பேச மாட்டோம், கார்லயே தான் பேசிட்டு போவோம். அந்த மாதிரி பண்ண சூர்யா, குலுங்கி அழுகிற சூர்யா அங்க பல்ல இழிச்சிட்டு உட்காந்துருக்காரு. குலுங்கி அழுகிய மற்ற நடிகர்கள் பல்ல இழிச்சு கொண்டிருப்ப எவ்வளவு பெரிய முரண்பாடு, எவ்வளவு பெரிய சங்கோதிங்களா. அப்ப நான் முன்னாடி சொன்ன பதிவு தான், விஜயகாந்த் இறந்துட்டாரு, ஒரு பதினாறு நாள் கூட ஆகலை. சரி ரைட்டு, நீங்க என்ன பண்ணோம், விஜயகாந்த் இறந்து எல்லா நடிகர் நடிகர்களையும் உங்க ஊர்ல செட்டில் பண்ணிட்டு இரங்கல் கூட்டத்தை முதல்ல முடிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து நாங்கள் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வரோன்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்துடணும். அவசர அவசரம் எப்படி வந்து கனெக்டிவிட்டியே இல்லாமல் கேளம்பாக்கத்துல கிளம்பாக்கத்துல போய் வந்து பஸ் ஸ்டாண்டை திறந்தாங்களோ, இதையும் அவசர அவசரமா திறந்தாங்க. மழையும் பாதி நேரம் வந்து சொதப்பிச்சு. இது ஒரு விஷயம். அப்ப என்ன சாதனைக்காக இதை பண்றீங்கன்னு அரசும் தெளிவுபடுத்தல, தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ராமசாமி முரளியும் தெளிவுபடுத்தல. அப்ப இந்த விழா எதற்குன்னா, தயாரிப்பு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமசாமி முரளி திமுகவோடு இணைவதற்கும் அவரோட இணக்கமா இருக்கிறதற்கும் திமுகவின் சொம்பு தூக்கியாக இருப்பதற்காக இந்த விழாவுக்கு அவங்க நடத்தியிருக்காங்க. மற்றபடி இந்த விழாவுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு குட்டி கதை தான். எப்போதுமே ரஜினி சொல்லுவார்ல, நான் வந்து ஓட்டு போட்டு வந்தேன், வெளில வந்து இப்படி ரெட்டலையை காமிச்சேன், அப்போ கலைஞர் பார்த்துட்டு வாயா ஃப்ரீயாக அந்த படத்துக்கு கூப்பிடியா, நான் ஈவினிங் படத்துக்கு போகிறோம், அவர் சும்மா பார்க்க மாட்டார், இப்போ எப்போ படம் பார்த்தாலும் ரஜினி வச்சு தான் பார்ப்பார். உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு கலைஞர் கோபமாக இருப்பார், எனக்கு குளிர் காய்ச்சல்னு சொல்லு அப்படின்னு. இல்லை இல்லை வந்தே ஆகணும்னு சொல்கிறாருன்னா உடனே ஒரு படத்துக்கு போயிருக்காரு. உடனே பக்கத்தில் இருக்க வச்சு, என்னங்க ரொம்ப குளிர்னு சொன்னாமே, சூரியன் பக்கத்தில் இருங்க, குளிர்லாம் சரியாக போயிடும் அப்படின்ற அப்படியே வார்த்தை ஜாலத்தில் என்னை வந்து கட்டி போட்டார் அப்படின்னு புகழ்ந்தார். பரவாயில்ல, கலைஞர் வந்து திரையுலகத்துக்கு தன் பங்களிப்பை கொடுத்துருக்காரு, ஐம்பது படங்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்கார், மாற்று இல்லை. அதே மாதிரி வந்து வெறுப்பு செருப்புன்னு சொல்லி கமலஹாசன் பேசினார், மாற்று இல்லை. இந்த இரண்டு பேர் தான் கலைஞருடன் ஒருவர் பழகியவர்கள். மற்றவர்கள் எல்லாம் தமிழ் திரையுலகத்துக்கு கீர்த்தி சுரேஷுக்கும் கலைஞருக்கும் என்னையா சம்பந்தம், நயன்தாராவுக்கும் கலைஞருக்கும் என்னையா சம்பந்தம்? சரி, இதுல வந்து வடிவேலு வந்து எனக்கு தெரிஞ்சு வடிவேலு யாருன்னா அடிச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். அந்த இதுல நல்ல வேளை பப்ளிக் உள்ளதுனால தப்பிச்சிட்டாரு அவரு. இல்லைன்னா கொலை வெறியில இருக்கிறானுங்க வடிவேல் மேல. வடிவேல் ஒழுங்கா என்ன பண்ணிருக்காரு, அவரு கூட இருக்க ஒரு சொம்பு ஒரு வீடியோ போட்டான். என்ன போட்டான்னா, வடிவேல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காரு, உடம்பு சரியாம இருக்காரு, அவரால் பேச முடியல, தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை அவர் தெரிஞ்சுக்கிறான்னு சொன்னோன்னா எல்லாம் கொஞ்சம் நம்பினானுங்க. சரி, ஏதோ பொழுது உடம்பு சரியாம இருக்கிறான் பொழுது மனுஷன், அதனால கலைஞர் விஜயகாந்தோட இறப்புக்கு அவரால் வர முடியலன்னு அவர் சொல்லி அந்த வீடியோ போய் ஒரு ரெண்டு நாள் கூட வரல, மறுநாள் பல்ல அழிச்சுன்னு வராங்க. அவரு பல்ல அழிச்சுன்னு வர்றாரு வடிவேலு அந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்ப வேண்டுமென்றே இருந்து கொண்டு திரு வடிவேல் வந்து இந்த விழாவை, இந்த கலை விஜயகாந்தினுடைய இறப்புக்கு வரவில்லை, அங்கே திமுகவின் சொம்பு துப்பியா இருக்க வேண்டும் என்று அங்கே போய் கலந்துக்கிறாரு. அதுவும் வடிவேலை பார்த்தனாலதான் அங்க வந்து பாதி பேர் கூட்டமே வரல. அந்த அளவு வெறுப்பு அவங்க மேல எல்லா ரசிகர்களும் வச்சிருக்காங்க. இனிமேல் தமிழ் திரையுலகத்துல வடிவேல் நடிப்பாரான்னு தெரியல, அப்படி நடிச்சாலா ஓடுமான்னு தெரியல. அப்ப ஒட்டுமொத்த பிம்பம், முரண்பாடின் பிம்பம் தான் அந்த கலைஞர் நூறு ஃபங்க்ஷனு. ஸோ மக்களை இனிமேல் நீங்கள் திரைப்பிரபலங்களை வைத்து திரட்ட முடியாது, திரைப்பிரபலங்களை வைத்து படம் காட்ட முடியாது, திரைப்பிரபலங்களுடைய பேரை சொல்லி ஒட்டுமொத்த கூட்டத்தையும் எந்த அரங்கத்திலும் கொண்டு வர முடியாது. ஒன்று, தமிழ் திரையுலகம் வந்து இந்த கலைஞர் நூறு விழாவை கொண்டாடுவதற்காக வெட்கி தலையகுனிய வேணும். மூணாவது, ஒரு இறப்புக்கு பின்னு நேற்று வரையும் அழுதவர்களை மறுநாள் சிரிக்க வைத்து ஒரு பொது மேடையில் பார்க்க வைத்ததுனால்தான் பல பேர் இந்த விழாவுக்கு வரவில்லை. ஏன்னா இன்னைக்கு துக்கம் ஆளாம இருக்கிறாங்க. இதே நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், இந்த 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 விழாவை நடத்திய தமிழ் திரையுலகத்தினுடைய தலைவராக, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய திரு முரளி அவர்களுக்கும், ராமசாமி முரளி அவர்களுக்கும், பெப்சி தென்னிந்திய திரைப்பட திரை திரைப்பட தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் ஆர் கே செல்வமணிக்கும் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கலைஞர் அவர் இறந்துட்டார். கலைஞர் இறங்கி மூணாவது நாளே விஜயகாந்துக்கு நீங்க பாராட்டு விழா வச்சீங்கன்னா நீங்க எல்லாம் போவீங்களா? போய் பாராட்டுவீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. மீண்டும் நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.